எல்லா வேலையும் முடித்து விட்டு வீட்டுக்கு திரும்பியாச்சு. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஆனால் ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். மிஸ்டா இல்லை போகி கொளுத்தி விட்டதா என்னன்னு தெரில. ஆனால் அதுவும் ஊட்டி கொடைக்கானலில் ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. குளிருது பயங்கரமாக, அதுவும் ஒரு பக்கம். என்ன நடந்தாலும் இந்த இடத்துல மட்டும் இவ்வளோ கூட்டம் இருக்க தான் செய்யுது, ஏன்னு தான் தெரில. ஆனால் என்ன தாண்டா பண்ணுவீங்க உள்ள? அதாவது மாலுக்கு போக மாட்டாங்க அவங்கெல்லாம், இங்கே வருவாங்க போல இருக்குது. ஆனால் என்னைய மாதிரி யாராவது இருக்கீங்களான்னு தெரில எனக்கு. ஆனால் மால்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அது ஏன்னா எனக்கு எஸ்கலேட்டர்னால் பயம் சின்ன வயசுலேருந்து. அதனால் நான் மாலுக்கே போகிறதில்ல. ஃபயர் எக்ஸிட் இருக்கே, நீங்கள் அதை யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லுவீங்க. ஆனால் அது பெரும்பாலும் வந்து ஒன்று லாக்கில் இருக்கும். எனக்கு பின்னாடி எவனுமே இல்லைடா, என்னைய விட்டுருக்கலாம்லடா, அவசரம். ஆ மால் கதைக்கு வருவோம். அது சின்ன வயசுலேருந்து எஸ்கலேட்டர்னால் பயமா, ஸோ அதனாலேயே அதில் நான் போகிறதே இல்லை. அதுவும் அப்படி இருந்தும் நான் சிட்டி சென்டர்லாம் போனேன். சிட்டி சென்டர் போய் அசிங்கப்பட்டது தான் மிச்சம். அப்போ வேறு ஹிந்திக்காரனுங்களாம் பயங்கரமாக இருந்தாங்களா, அவனுங்களாம் கேபையா நை நை ஜோஜோ அப்படின்ட்டான். அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற மாதிரி தலையை தொங்க போட்டு அவன் பாட்டுக்கு வெளில வந்துட்டோம். உள்ளே கூட போகலை. சரியான குளிர், முடியல. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில இந்த மிஸ்டெலாம், ஆனால் ஃபுல் ஃபாகியாக தான் இருக்குது. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன், ஏன்னா இப்போ கொஞ்சம் லைட்டிங்லாம் கொஞ்சம் பக்காவாக இருக்குது. ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்கே அவ்வளோ ரோடு இருக்குது, அதெல்லாம் விட்டு அங்கே போய் என்ன பண்ணுங்கிறானுங்கன்னு தெரில.
வா, இந்த சிக்னலை நான் இப்போ தான் வாழ்க்கையிலேயே மொத முறை சிங்கிள் லேனில் நிற்கிற வண்டிகளை பார்க்குறேன். அது இந்த டைமுக்கு. இப்போ லெஃப்டில் போச்சுல, அதுதான் வந்து இந்த நூறுரூபா பிளாஸ்டிக் டாய்ஸு. சப்போஸ் ஏதாவது குழந்தைங்களோட தாய் இல்லை தகப்பனார் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. இது வேளச்சேரி ரோடு. இங்கே எப்பயுமே இருப்பான். ஒன்று இந்த சைடில் நிற்பான், இல்லைனா அந்த சைடில் நிற்பான். எல்லாமே நூறுரூபா தான். மார்க்கெட்டிங்லாம் இல்லை, நான் என் பையனுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அது நல்லா தான் உழைக்குது. அதாவது அவன் எப்படின்னா அதுக்கு ஸ்மாக்லாம் போடுவான். அது இருந்தும் அது ஒன்றும் உடையாமல் சிங்கிள் பீஸாக அப்படியே இருக்குது. மீன்ஸ் டயர்லாம் கழட்டிட்டு வந்துடுவான். மற்றபடி பாடி நல்லா தான் இருக்கும். யாருக்காவது வேணும்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு ரூபாய், எதை எடுத்தாலும் நூறு ரூபாய், கல்லாப்பெட்டியை தவிர. நம்மளால் நடு ரோட்லேயே நிற்பார் இல்லையா? என்ன வண்டிடா அது? ஆர் ஒன் ஃபைவ் டெயில் மாதிரி இருக்குது. ஆனால் உட்காந்துருக்க பொசிஷனை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. No number plate. R one five தான் ஹேண்டில் பார் ரைசரை போட்டிருக்கான். பரவாயில்ல, நமக்கும் இப்போ ஒரு சில பைக்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது ஏன்னா நான் டோட்டலாக கார் காய். இப்போ தான் புதுசாக பைக்குள்ளே வந்திருக்கிறேன். பைக் ஓட்டுறதும் புதுசுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவ்வளோலாம் பழக்கம் இல்லை. இந்த கட்டடிச்சு இது பண்ணுறது இதெல்லாம். திடீர்னு நடுவில் எவனா வந்தானா ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் சொல்லிடுவேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சைடில் போயிட்டுருக்கேன், இதை வந்தான் பார்த்தீங்களா கரெக்டாக, அட ஒய்யால. இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு போகிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, பிரேக் அடிச்சு இது பண்ணிடலாம். இப்போ சடனாக லூஸ் மோஷன் மாதிரி வருவானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க கிட்ட தான் எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரியாமல் கொண்டு போய் முத்தம் கொடுத்துருவேன். ரணம் ஆனால் ஆக்சுவலாக பஸ் டிரைவரு, லாரி டிரைவரு இவங்கெல்லாம் வந்து அண்டர் ரேட்டட் பியானோ பிளேயர்ஸ் தெரியுமா? செம்மையாக வாசிப்பாங்க. இங்கே சிட்டியில் கூட கம்மி தான். நீங்கள் ஊர் சைடெலாம் போனீங்கன்னா எல்லாம் நாட்டு குறிஞ்சி ராகத்துலேருந்து எல்லா குஞ்சியும் பிடிச்சி வைப்பானுங்க. அந்த மாதிரி வாசி வாசிப்பானுங்க. பிலிவரு எல்லாமே அடிப்பானுங்க. யாரா நடுவில்?